இது சென்சிட்டிவான விஷயமா அப்படின்னா சென்சிட்டிவான விஷயம் தான். ஆனா நமக்கு அது சென்சிட்டிவான விஷயமா உணரல. அப்படி உணராம விட்டதனுடைய விளைவு தான் தேர்தலை அரசாங்கம் நாம் எப்போ வேணாலும் நடத்திக்கலாம் அப்படிங்கிற போக்கு இருக்கு அப்படிங்கிறத அந்த சென்சிட்டிவான விஷயமா இந்த விஷயத்தை மக்கள் பார்க்கணுங்கிறத ஒரு கவனம் ஈர்ப்பு ஏற்படுத்தணும். அதுக்காக மக்கள் சக்தியை திரட்டணுங்கிறதுக்காக தான் இந்த அமைப்புகள் செயல்படுறாங்க. அப்போ நாம இந்த 2 மணி நேரம் செலவு பண்றோம், அவங்க 40 நாள் செலவு பண்றாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு தரப்பு மக்கள்கிட்டையும் போய் சந்திக்கிறாங்க, சந்திச்சு பேசுறாங்க. அவர்களுடைய எண்ணம், அவர்களுடைய கோரிக்கை நமக்கான எண்ணம், நமக்கான கோரிக்கை. அவர்களுடைய வெற்றி என்பது மக்களுக்கான வெற்றி. அப்ப மக்களுக்கான வெற்றிக்காக மக்களை சந்திக்கிறாங்க அப்படின்னா நாம அவர்கள் எடுத்துக்கொண்ட கொள்கையை ஒரு படி பிடிக்கணும். சும்மா ஒரு சும்மா சொல்றேன், யாரு கடைசியா ரீசார்ஜ் பண்ணிருக்கீங்க? எத்தனை மாசத்துக்கு ரீசார்ஜ் பண்ணுவீங்க செல்போனை? ஒரு 3 மாசம் ரீசார்ஜ் பண்ணுவீங்க, ஒரு மாசம் ரீசார்ஜ் பண்ணுவீங்க. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி உங்களுடைய அவுட் கோயிங் கட் ஆயிடுச்சு, என்ன பண்ணுவீங்க? 28 நாள் ரீசார்ஜ் பண்றீங்க, 25 நாள்ல உங்க வேலிடிட்டி முடிஞ்சு போச்சு, என்ன பண்ணுவீங்க? நேரா அடுத்த நிமிஷம் செல்போன் எடுத்துக்கிட்டு ரீசார்ஜ் கடைக்கு போயிடுவீங்க. என்னப்பா நான் 28 நாள் சொன்னாங்க, 25 நாளோட எனக்கு அவுட் கோயிங் கட் ஆயிடுச்சு, வேலிடிட்டி முடிஞ்சு போச்சு, ஏன் சண்டை போடுவீங்கல்ல? ஏன் சண்டை போடுறீங்க? கேஸ் தீர்ந்துருச்சு, தாய்மார்கள்லாம் வந்திருக்கிறீங்க, கேஸ் தீர்ந்து போச்சு, உங்க கணவர்கிட்ட சொல்லியிருப்பீங்க, அப்பா கேஸை புக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பீங்க, போட்டிருப்பீங்க, வேலிடிட்டி முடியுது, உங்க கேஸ் சிலிண்டர் தீர்ந்து போகுது, சிலிண்டர் வரல, போடுறவர் லேட் பண்றாரு, என்ன பண்ணுவீங்க? நீங்கள் நேரடியாக எதிலெல்லாம் பாதிக்கப்படுகிறீர்களோ அதை மட்டுமே பாதிப்பாக எண்ணக்கூடிய பழக்கம் மக்கள்கிட்ட இருக்கு. மறைமுகமாக ஏற்படக்கூடிய பாதிப்பை உணராத வண்ணம் இருக்கக்கூடிய சூழல் நம்ம எல்லாத்துக்கும் இருக்கு. நேரடியா உங்க வீட்டுல உங்களை வந்து உங்களை தாக்குச்சுன்னா அதை நம்ம உணர்ந்துடணும். அது மறைமுகமான தாக்குதலாக இருக்கும்போது அதை பத்தின கவலைப்படுதல் இல்லாமல் இருக்கிறது. அந்த கவலைப்படுதலை நீங்கள் கவலைப்பட வேண்டும், அதுவும் உங்களுக்கான பிரச்சனை தான் அப்படின்னு பார்க்கணும். நம்ம ஊராட்சியில பல பேர் சொன்னாங்க, எனக்கு முன்னால் பேசினவங்க சொன்னாங்க, இந்த சமுதாயத்தில் உட்காந்துருக்கோம் இல்லையா, இதுக்கு முன்னாடி நம்ம எத்தனையோ தடவை வளர்ச்சி சங்கம் கூட்டம் போட்டிருக்கோம், அதே போல அவங்க சங்கத்தில் கூட்டம் போட்டிருக்காங்க, அவங்க கட்சியில கூட்டம் போட்டிருக்காங்க, திமுக கூட்டம் போட்டிருக்காங்க, கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டம் போட்டிருக்கோம். இதெல்லாம் யாரு? இந்த ஊர் மக்கள் நாமெல்லாம் சேர்ந்து இந்த இடத்துல கூட்டம் போட்டிருக்கோம். சாவி எங்க இருக்குன்னு கேட்டுட்டு உரிமையா வந்து இந்த சமுதாய கூட்டத்தில் உட்காந்து கூட்டம் போடுவோம். ஏன்? இது நமக்குன்னுடைய முன்னோர்கள், அதாவது அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், அவங்க காலகட்டங்கள்ல இங்க நமக்கு நாமே திட்டத்துல 33% இடம் பணம் கொடுத்து இந்த சமுதாய கூட்டத்தை உருவாக்கி கொடுத்த இடம் நம்ம இடம், நம்ம உரிமையான இடம் அப்படின்னு சொன்னோம். இன்னைக்கு நம்ம ஊர்ல இருந்து ஒரு ஊராட்சி மன்ற தலைவர், நம்ம ஊராட்சியை சார்ந்த ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் மக்களால் தேர்ந்தெடுத்து அவங்க எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிக்கலாம் ஊராட்சி மன்ற தலைவர் கிடையாது. அப்படிதானே? எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வராங்களா? அதிகாரிகள் தான் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வருவாங்க. இவங்க மக்கள்கிட்ட ஓட்டு பார்ப்பாங்க, மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிப்பாங்க. அப்ப அந்த ஊராட்சி மன்ற தலைவர் அனுபவப்படுறாங்க.
இது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் இந்த ஊர் சம்பந்தமா பேசுவதற்கு ஒரு கூட்டம் போடுவதற்கு பேசும்பொழுது கிளர்க்கு கிட்ட கேட்கிறோம். அவரையும் ஒரு குற்றம் சொல்ல முடியாது. அங்க மேல அது அதிகாரம் என்ன சொல்லுதோ அதானே செய்யும். அதை சொல்றது தானே அங்க வர்றாங்க. அப்போ உங்ககிட்ட இருந்து என்ன வார்த்தை வருது? நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தா சொல்லி நீங்க வந்து அப்ப நம்ம பில்லு போட்டுருக்கலாம், பர்மிஷன் போட்டுருக்கலாம். என் ஊர்ல என் மக்கள், என் மக்களுக்கான விழாவை, என் மக்களுக்கான விஷயத்த இத்தனை நாள் புரிஞ்சு கொண்டிருந்த ஊராட்சி மன்ற தலைவர்னு ஒருத்தர் நம்ம கூட தேர்வு செய்யப்பட்டவர் இருந்ததுனால தெரிஞ்ச விஷயம் வெறும் அதிகாரியா மட்டும் அதிகார கண்ணோட்டத்தோடு மட்டும் இருக்கக்கூடியவர்களால நிறைவு செய்ய முடியல. அதே போல நம்ம ஊர்ல எத்தனையோ மாடுகள், ஆடுகள், நாய்கள் செத்து ஊராட்சி மன்ற பதவி இருக்கும் பொழுது வாட்ஸ்அப்ல போட்டு உடனடியாக அது அகற்றப்பட்டிருக்கு. ஊராட்சி நிர்வாகம் முடிஞ்சிருச்சு. மாடுகள் எல்லாமே அகற்றப்பட்டு கரையில கொண்டு போய் புதைப்பாங்க இல்லையா? அதே போல இந்த ஸ்பெஷல் ஆஃபீஸர் பீரியட்ல ஒரு மாடு இறந்து போச்சு. இந்த மாடு இறந்து கொண்டு போனதை எடுக்க முடியல. ஒருவேளை ரொம்ப டீகம்போஸ் ஆகி போய் அதை எடுக்க முடியாதுங்கிற சூழ்நிலையில அது பிளாட்டோ பொது இடமோ அதே இடத்துல புதைப்பது என்பது வழக்கம். இதுதான் வழக்கம். அப்போ இங்க நம்ம பக்கத்துல இருக்கிற ஒரு பொது இடத்துல இந்த நர்சரிக்கு அந்தாண்ட ஒரு பொது இடம் இருக்கு. அந்த இடத்துல ஒரு மாடு இறந்து போது அது தூக்கக்கூடிய அளவுல இதுதான் இருக்கு. அப்ப என்ன பண்ணிருப்பாங்க, எடுத்து கொண்டு போய் கரையில புதைங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்? இங்க உள்ள ஊராட்சி மன்ற தலைவருக்கு இந்த ஊராட்சியில எந்த பகுதியில என்ன நடந்தா அந்த மக்களுடைய மனநிலை என்னன்னு தெரியும். அவர் எடுத்துட்டு வந்து நம்ம ஊர் நர்சரிக்கு பக்கத்துலயே ஒரு இடத்துல 10 அடி நோண்டி புதைக்கிறாங்க. நோண்டா தண்ணியே வருது கீழே. மக்கள் சுத்தி எதிர்க்கிறாங்க. எதிர்க்கும் போது எனக்கு போன் வருது. நான் போன் பண்ணி, இல்ல தோழர், அதாவது டீகம்போஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம அந்த இடத்துல புதைக்கிறது வாஸ்தவம். ஆனா தூக்கிட்டு போறீங்க அப்படின்னா பக்கத்துல தானே கேட்கிற, கரையில போய் புதைச்சிருக்கேன், ஏன் மக்களுடைய அதிருப்தியை சம்பாதிச்சு ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னா, இல்லைங்க குழியெல்லாம் நோண்டியாச்சு, அங்கதான் புதைப்போனா அது ஒரு கான்ட்ரவர்சி ஏற்படுது. அப்போ அதிகாரிகள் அப்படிங்கிறவங்க மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடியவர்களாக இருக்க மாட்டாங்க. அதிகாரத்தினுடைய துணியை மக்கள் மத்தியில் திணிப்பவர்களாக தான் இருப்பாங்க. இது நம்முடைய நேரடி அனுபவம். இப்போ இப்படியான போக்குகளிலிருந்து நாம் மீண்டு நம்முடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய, நம்முடைய எண்ணங்களை அரசாங்க மத்தியில் கோரிக்கையாக எழுப்பி அதை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நிர்வாகத்தை ஏற்படுத்தணும். இதை ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கா இல்லையா? இன்னைக்கும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கட்டும், வளர்ச்சி சங்க பொறுப்பாளர்களாக இருக்கட்டும், நீலமேக மாமாவாக இருக்கட்டும், எல்லாரும் வாட்ஸ்அப்ல கரண்ட் இல்லை அது இல்லைன்னு போட்டா இன்னும் ஆக்டிவா இருக்கிறோம், செயல்படுறோம், எல்லாம் ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கு, அது வேற. அது இருந்தாலும் அதிகாரத்தோடு இந்த ஃபண்டு இங்கேதான், இந்த இடம் இங்கேதான் அப்படின்னு ஒரு நிர்வாக குழு ஒரு இடத்துல உட்கார்ந்து தீர்மானித்து அந்த குழுவின் முடிவின்படி ஊர்ல உள்ள வேலைகளை செய்யும். இன்னைக்கு கிரவுண்ட் கிளீன் பண்ணப்பட்டு இருக்கு. ஆனா இதற்கு முன்னாடி நம்ம இளைஞர்கள் விளையாடுவதற்கு அந்த கிரவுண்ட் கிளீன் பண்ணோம். 4100 200 ரூபாய் அசோசியேஷன் காசு போட்டோம்.
அவங்க கிட்ட ஃபண்ட் இல்லைன்னு சொல்றாங்க, எங்களால் கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க, எல்லா ஃபண்டையும் பிளாக் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த செலவு இதற்கு முன்னால் ஊராட்சி நிர்வாகம் எடுத்துக்கிச்சு, இப்ப நம்மளால ஏத்துக்க முடியல. நம்ம ஊர் கிரவுண்டு, நம்ம மாணவர்கள், நம்ம விழா நடத்த செய்வதற்கு முடியல. அப்போ இந்த நிர்வாகம் நமக்கு வேண்டும். இந்த நிர்வாகம் வருவதனால உங்கள் ஒவ்வொருவருக்கும், எனக்கும், இங்க இருக்கிற அனைவருக்கும், தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மக்களுக்கும் பயன் இருக்கிறது, நேரடி பயன் இருக்கிறது. எனக்கு என் வீட்டு பக்கத்துல என்னைக்கு நாய் செத்து போவோம், என்னைக்கு எது நடக்கும்னு நமக்கு தெரியாது. ஆனா இந்த பிரச்சனை வந்தா நான் நேரடியா எனக்கான ஒரு நிர்வாகத்தை தேர்ந்தெடுக்கணும்னா உள்ளாட்சி தேர்தல் நடக்கணும். அந்த அடிப்படையில இந்த கோரிக்கையை சுமந்து கொண்டு தமிழ்நாடு முழுவதும் இந்த நிர்வாகம் வேலை செய்யறாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். நான் ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியினுடைய மாவட்ட செயலாளர். அதன் அடிப்படையில் என்னுடைய மாநில குழு கூட்டம் அனைதாக அடுத்த கூட்டத்தில் இருக்கும். நிச்சயமாக இந்த கோரிக்கையை தமிழ்நாடு அரசுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற மாநில குழுவில் என்னுடைய குரலை என்னுடைய கட்சி மாநில குழு வைப்பேன். அந்த அடிப்படையில் இந்த தீர்மானம் வெல்வதற்காக என்னால் முடிந்த போராட்டங்களை கட்சிக்கு உள்ளும் கட்சிக்கு வெளியும் செய்வோம் அப்படிங்கிற உறுதியை கொடுக்குறேன்.